உயிரே உயிரே அழைத்ததென்ன?
பஞ்சாப்லேருந்து முன்னாள் இராணுவத்திற்கான ஓய்வூதியர்கள் குடும்பங்களுக்கும் சங்கம் நடந்துகிட்ருக்கு. இந்த சங்கம் பார்த்திங்கன்னா அவரோட குடும்பத்திற்கும் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்காக வந்து நடத்துகிறாங்க. இந்த சங்கத்தில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ், நிறைய பேர்த்துக்கு எதுவும் தெரியாமல் இருக்குது. வேலை வாய்ப்பில் பார்த்திங்கன்னா வேரியாரிட்டி இருக்குது. குடும்பத்தில் வந்து ரிஸ்க்கு ப்ரா ஆயிடுச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணலாங்கிறதும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. பென்ஷன் எப்படி வாங்குறது, அதில் பார்த்தா இன்சூரன்ஸு, டிஎஸ்பி அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டுலாம் இருக்குங்க. அந்த டிஎஸ்பி அக்கௌண்ட்டில் எத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு இன்னும் யாருக்கும் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குங்க. அதெல்லாம் வந்து நிறைய தெரிஞ்சுக்கோங்க. கார்டு ஏடிஎம் கார்டில் இன்சூரன்ஸ் இருக்குங்க. அதை பற்றின இன்னும் யாருக்கும் அவேர்னஸ் இல்லை. அப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த ஒவ்வொரு உங்கள் நீங்கள் வராட்டி கூட உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களை அனுப்பி சங்கத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு அரை மணி நேரம் நான் வந்து நமக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது ஒன்றும் தப்பில்லை. நமக்காகவே இங்கே இருக்கிற சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களெல்லாம் வந்து செலவு பண்ணி நேரத்தை.